வணக்கம் நண்பர்களே, ஜெயகௌரி ஜோதிடாலயத்திலிருந்து நான் உங்கள் ஜோதிடாசான் அஸ்வினி அருள்ராம். அன்பர்களே, ஜெயகௌரி ஜோதிடாலயம் வழங்கும் இலவச ஜோதிட பயிற்சி வகுப்பில் பகுதி மூன்றாவதாக இந்த பதிவு உங்களுக்கு வழங்கப்படுகிறது. இந்த பதிவில் நட்சத்திரத்தை பற்றி தான் பார்க்கிறோம். நட்சத்திரம் எந்த அளவிற்கு ஜோதிடத்தில் முக்கியத்துவம் பெறுகிறது, நட்சத்திரங்கள் இல்லை என்றால் ஜோதிடம் இல்லை. எனவேதான் ஜோதிடத்தை வானவியல் கணிதம் என்று கூறுவார்கள். சரி அன்பர்களே, இந்த நட்சத்திரத்தை பற்றி நீங்கள் ஏற்கனவே தெரிந்திருப்பீர்கள். நட்சத்திரங்கள் என்பது 27, அஸ்வினி முதல் ரேவதி வரை. அதேபோல் இந்த நட்சத்திரங்கள் எந்த அளவிற்கு ஜோதிடத்தில் இன்றியமையாக இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த நட்சத்திரங்கள் 27 என்பது நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியது போல் 9 நட்சத்திரமாக 9 நட்சத்திரமாக 9 நட்சத்திரமாக 3 களமாக நீங்கள் நட்சத்திரத்தை எழுதி கொள்ள வேண்டும். 27 நட்சத்திரங்களும் 3 பெருக்கல் 9 27, 3 9 27 சரியாக வந்துவிடும் உங்களுக்கு. அப்போ ஒரு களத்திற்கு 9 நட்சத்திரம், 3 களத்திலும் 9 9 3 9 27. இந்த 27 நட்சத்திரங்கள் நீங்கள் அஸ்வினி மகம் மூலம் முதல், இரண்டாவது நட்சத்திரம் பரணி பூரம் பூராடம், மூன்றாவது நட்சத்திரம் கார்த்திகை உத்திரம் உத்திராடம், இப்படி முறையாக இந்த நிலையிலும் நீங்கள் மனனம் செய்து கொள்ள வேண்டும். அஸ்வினி பரணி கார்த்திகை ரோகிணி மிருகசீர்ஷம் திருவாதிரை புனர்பூசம் பூசம் ஆயில்யம் என்று இந்த நிலையிலும் நீங்கள் நட்சத்திரத்தை மனனம் செய்து கொள்ள வேண்டும். இப்படி மனனம் செய்து கொண்டீர்களேயானால் உங்களுக்கு நட்சத்திரத்தினுடைய அதிபதியும் தெரிந்துவிடும், அந்த அதிபதியின் ஆண்டுகளும் தெரிந்துவிடும். அந்த ஆண்டுகள் பற்றி நாம் ஒரு சாட்டை பதிவிட்டு இருக்கிறோம். அந்த சாட்டை நீங்கள் பாருங்கள். அதில் மிக தெளிவாக கூறியுள்ளேன். பாருங்கள், அந்த சார்ட்டை பார்க்கலாம். நண்பர்களே, நீங்கள் இப்போ பார்க்குறது தான் நட்சத்திரங்களின் சார்ட்டு. இந்த சார்ட்டு எப்படி போட்டிருக்கனோ அதே போல் நீங்கள் குறிச்சிக்கிங்க உங்கள் நோட்டில். அஸ்வினி முதல் ரேவதி வரை 9 9 நட்சத்திரங்களாக பிரித்து 3 களமாக போட்டுள்ளேன். அதை நீங்கள் பார்த்தீர்களேயானால் உங்களுக்கு தெரியும். அஸ்வினி முதல் ஆயில்யம் வரை ஒரு களம், மகம் முதல் கேட்டை வரை இரண்டாவது களம், மூலம் முதல் ரேவதி வரை மூன்றாவது களம். இப்படி 3 களமாக நட்சத்திரங்களை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். முதல் வரிகளில் பார்த்தீர்கள் என்றால் அஸ்வினி, மகம், மூலம் இப்படி நீங்கள் படித்துக் கொள்ள வேண்டும். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீர்ஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இப்படியும் நீங்கள் நட்சத்திரங்களை மனனம் செய்து கொள்ள வேண்டும். அஸ்வினி, மகம், மூலம், பரணி, பூரம், பூராடம், கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், மிருகசீர்ஷம், சித்திரை, அவிட்டம், திருவாதிரை, சுவாதி, சதயம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, பூசம், அனுசம், உத்திரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி இப்படியும் நீங்கள் மனனம் செய்து கொள்ள வேண்டும். எதற்காக என்று கேட்டீர்களேயானால் அஸ்வினி, மகம், மூலம் இந்த மூன்றுக்கும் அதிபதி கேது பகவான் ஆவார். இந்த 3 நட்சத்திரத்துக்கும் அதிபதியாக கேது பகவான் வருகிறார். அஸ்வினி, மகம், மூலம் கேது பகவான், பரணி, பூரம், பூராடம் சுக்கிர பகவான், கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் சூரிய பகவான், ரோகிணி, அஸ்தம், திருவோணம் சந்திர பகவான், மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் செவ்வாய் பகவான், திருவாதிரை, சுவாதி, சதயம் ராகு பகவான், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி குரு பகவான், பூசம், அனுசம், உத்திரட்டாதி சனி பகவான், ஆயில்யம், கேட்டை, ரேவதி புதன் பகவான். இப்படி நீங்கள் நட்சத்திரங்கள் கூறும் பொழுது இந்த நட்சத்திரங்களின் அதிபதி யார் என்றும் உங்களுக்கு மனனமாகிவிடும், நட்சத்திரங்களும் உங்களுக்கு மனனமாகிவிடும். அதே போல் இந்த கேது பகவானின் ஆண்டு, அதாவது கடைசி களத்தில் பார்த்தீர்கள் என்றால் கேதுவுக்கு நேராக 7, சுக்கிரனுக்கு நேராக 20, சூரியனுக்கு நேராக 6, சந்திரனுக்கு நேராக 10, செவ்வாய்க்கு நேராக 7, ராகுவுக்கு நேராக 18, குருவுக்கு நேராக 16, சனிக்கு நேராக 19, புதனுக்கு நேராக 17. ஆண்டு என்று கொடுத்து அந்த ஆண்டு களத்தில் இந்த எண்களை கொடுத்துள்ளோம். உங்களுக்கு புரிகிறதல்லவா? கேது பகவானுடைய ஆண்டு 7, சுக்கிர பகவானுடைய ஆண்டு 20, சூரிய பகவானுடைய ஆண்டு 6, சந்திர பகவானுடைய ஆண்டு 10, செவ்வாய் பகவானுடைய ஆண்டு 7, ராகு பகவானுடைய ஆண்டு 18, குரு பகவானுடைய ஆண்டு 16, சனி பகவானுடைய ஆண்டு 19, புதன் பகவானுடைய ஆண்டு 17. இந்த ஆண்டு என்றால் என்ன என்று உங்களுக்கு சந்தேகம் எழலாம். இதுதான் அந்த நட்சத்திரங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகத்தின் தசா நடத்தக்கூடிய ஆண்டுகள் இவைகள். நன்கு புரிந்து கொள்ளுங்கள். நட்சத்திரங்களுக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் தனது தசா ஆண்டின் அளவுதான் இந்த ஆண்டுகள். கேது பகவானுடைய தசா ஆண்டு 7 ஆண்டு, சுக்கிர பகவானின் தசா ஆண்டு 20 ஆண்டு, சூரிய பகவானின் தசா ஆண்டு 6 ஆண்டு, சந்திர பகவானின் தசா ஆண்டு 10 ஆண்டு, செவ்வாய் பகவானின் தசா ஆண்டு 7 ஆண்டு, ராகு பகவானின் தசா ஆண்டு 18 ஆண்டு, குரு பகவானின் தசா ஆண்டு 16 ஆண்டு, சனி பகவானின் தசா ஆண்டு 19 ஆண்டு, புதன் பகவானின் தசா ஆண்டு 17 ஆண்டு. இப்படி ஒவ்வொரு கிரகமும் தசா நடத்தக்கூடிய கால அளவு தான் இந்த ஆண்டு. அவரவர்கள் கால அளவு கேற்றவாறு தசாவை நடத்தி முட்டு அந்த தசா நடத்தக்கூடிய ஆண்டுகளில் நன்மை தீமை ஏற்றவாறு பலன்களை கொடுப்பார்கள். அதுதான் தசா ஆண்டு என்று நாம் சொல்கிறோம். இந்த தசா ஆண்டு மொத்தம் நீங்கள் கூட்டி பார்த்தீர்களே ஆனால் 120 ஆண்டுகள் வரும். இந்த 120 ஆண்டுகள் தான் ஒரு மனிதனின் சராசரி ஆயுள் காலமாக இருந்தது. அதாவது அப்பொழுது நம் முன்னோர்கள் ஜாதகம் கணித்த காலத்தில் சராசரி ஆயுள் காலம் என்பது இந்த 120 ஆண்டுகளாக இருந்தது. இதற்கு பெயர் விம்சோத்ரி ஆண்டு என்று கூறுவார்கள்.
விம்சோத்ரி ஆண்டு என்றால் என்ன என்பது இந்த பயிற்சி முடிந்து தேர்வு வைக்கும் பொழுது தேர்வில் இந்த கேள்விகள் எல்லாம் கேட்கக்கூடிய மிக முக்கியமான கேள்விகள். அதனால் இவைகளெல்லாம் நீங்கள் நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும். நட்சத்திரங்கள் என்ன, இந்த நட்சத்திரங்களுக்குண்டான அதிபதி யார், இந்த அதிபதிகளுக்குண்டான தசா ஆண்டு எவ்வளவு, இந்த தசாண்டுகள் மொத்தம் சேர்ந்தது விம்சோத்ரி ஆண்டு எவ்வளவு, இந்த விம்சோத்ரி ஆண்டு என்பது மனிதனின் சராசரி ஆயுளாக இருந்தது. சராசரி ஆயுளே இவ்வளவு என்றால் பூரண ஆயுள் எவ்வளவு என்று நீங்கள் யூகித்து பார்க்க வேண்டும். அது நடத்த வேண்டும் என்றால் அது ஒரு டாபிக்காக போய்கொண்டிருக்கும். இதை மட்டும் இப்பொழுது நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இந்த விம்சோத்ரி ஆண்டு 120 ஆண்டு மனிதனின் ஆயுள் காலம் என்று நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இந்த சார்ட்டை நீங்கள் நான் எழுதி உள்ளது போலே நீங்களும் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு மனனம் செய்வதற்கு மிகவும் எளிதாக இருக்கும். இந்த நட்சத்திரங்களை பற்றி பார்த்திருப்பீர்கள். நட்சத்திரங்களின் அதிபதி, அவர் தசா நடத்தக்கூடிய ஆண்டுகள், இந்த மொத்த ஆண்டுகளும் கூட்டினால் 120 ஆண்டுகள் என்பது விம்சோத்ரி ஆண்டுகளாக நாம் பாவிக்கிறோம். இந்த விம்சோத்ரி ஆண்டு என்பதுதான் ஒரு மனிதனின் ஆயுள் காலமாக இருக்க வேண்டும். அதாவது இருந்துள்ளது முன்பு, இப்பொழுதும் அப்படித்தான் இருந்திருக்க வேண்டும். ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய கால சூழல், கலாச்சாரம் இவைகள் எல்லாம் அவைகளை சீர்குலைத்து விட்டன என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக உணவு முறை சரியில்லை. உணவு முறை என்பதுதான் எப்படி சொல்வது, அது சுவர் இருந்தால் சித்திரம் வரைய முடியும் என்பதற்கு ஏற்றவாறு உடல் நன்றாக இருந்தால்தான் உயிர் வாழ முடியும். அப்படி உடலை நன்றாக வளர்த்து கொள்ளக்கூடிய காரணியே உணவுதான். அந்த உணவு முறை சரியில்லை என்பதனால்தான் இந்த விம்சோத்ரி ஆண்டு தரக்கூடிய 120 வருடத்தை மனிதனால் வாழ இயலவில்லை இன்றைய காலகட்டத்தில். என்ன காரணம் என்று கேட்டீர்கள் என்றால் கலியுகம். கலியுகத்தில் இப்படித்தான் நிகழும். நம் முன்னோர்கள் ஆன்றோர்கள் அப்படியே அப்பொழுதே கூறி வைத்துள்ளார்கள். முனிவர்களும் ரிஷிமார்களும் அப்பொழுதே சொல்லி வைத்துள்ளார்கள்.
எனவேதான் தயவு கூர்ந்து ஒவ்வொருவரும் இந்த பதிவை பார்க்கக்கூடியவர்கள், மாணவர்களிலிருந்து பதிவை பார்க்கக்கூடியவர்கள் அத்துணை பேர்களும் உணவு முறையை சரியாக கடைபிடியுங்கள் என்று கூறி அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஜோதிடாசான் அஸ்வினி அருள்ராம். நன்றி, வணக்கம் நண்பர்கள்.